Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுகிற இப்போ கூட்டுறவுத்துறை தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பொருட்கள்லாம் பொங்கல் சிறப்பு தொகுப்பில் கொடுக்க போகிறாங்க, ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை சார்பிலிருந்து கூட்டுறவு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரிய கருப்பன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் கூட்டுறவு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதுமே நடைபெற உள்ள பொங்கல் தொகுப்பு விற்பனையை இப்போ வந்து துவக்கி வச்சிருக்காரு. ஸோ இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு பொங்கலில் என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதில் என்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு பொங்கல் தொகுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, மூன்றாவது பார்த்தீங்கன்னா பெரும் பொங்கல் தொகுப்பு. ஸோ இந்த இனிப்பு பொங்கல் தொகுப்பு அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா செலுத்தினா நமக்கு அந்த இனிப்பு பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்க. அதுக்கடுத்ததாக நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா செலுத்தணும் அப்படின்னா கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா செலுத்தணும் அப்படின்னா பெரும் பொங்கல் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களை அருகில் உள்ள சிறப்பு அங்காடிகளில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. மேலும் இதற்கான செய்தி வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, செய்தி வெளியீடு எண் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள். சென்னை தேனாம்பேட்டை டியூசிஎஸ் காமதேனு கூட்டுறவு அங்காடிகள் கூட்டுறவுத்துறையின் மூலம் கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறவுள்ள பொங்கல் தொகுப்பு விற்பனையை துவக்கி வைத்துள்ளார். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் நம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கும் வகையில் பழையன கழித்தல் புதியன புகுத்தல் வேண்டும் என்ற நம்பிக்கையில் போகி பண்டிகையில் தொடங்கி தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என பொங்கல் பண்டிகையை நான்கு நாட்கள் தமிழக மக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். அத்தகைய பொங்கல் பண்டிகை ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடிட மகிழ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார். அதன்படி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கூட்டுறவுத்துறையின் மூலம் நடத்தப்பட்டு வரும் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலைகள், பிரதம கூட்டுறவு பண்டகச்சாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம், சுயசேவை பிரிவு மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்கள் போன்ற அனைத்து விற்பனை அலகுகள் மூலம் தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு விற்பனை நடைபெற உள்ளது. இந்த மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு இனிப்பு பொங்கல் தொகுப்பு, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, பெரும் பொங்கல் தொகுப்பு என மூன்று வகையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இனிப்பு பொங்கல் தொகுப்பு, அதாவது இனிப்பு பொங்கல் தொகுப்பில் என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னா பச்சரிசி ஐநூறு கிராம், பாகு வெல்லம் ஐநூறு கிராம், ஏலக்காய் ஐந்து கிராம், முந்திரி ஐம்பது கிராம், ஆவின் நெய் ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உலர் திராட்சை ஐம்பது கிராம் என ஏழு பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கேரி பேக், சிறிய பை, இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலையில் விற்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா செலுத்தணும் அப்படின்னா சிறப்பு பொங்கல் தொகுப்பு. இதில் என்ன கொடுக்குறாங்கன்னா மஞ்சள் தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை ஐநூறு கிராம், துவரம்பருப்பு இரநூத்தம்பது கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உளுந்தம்பருப்பு இரநூத்தி ஐம்பது, கூட்டுறவு உப்பு ஒரு கிலோ, நீட்டு மிளகாய் இரநூத்தி ஐம்பது கிராம், தனியா இரநூத்தி ஐம்பது கிராம், புளி இரநூத்தி ஐம்பது கிராம், பொட்டுக்கடலை இரநூறு கிராம், மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், கடுகு நூறு கிராம், சீரகம் ஐம்பது கிராம், மிளகு இருபத்தைந்து கிராம், வெந்தயம் நூறு கிராம், சோம்பு ஐம்பது கிராம், பெருங்காயம் இருபத்தைந்து கிராம் என பத்தொன்பது பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பொங்கல் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பெரும் பொங்கல் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. இது நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா செலுத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் மொத்தமாக ஒரு முப்பத்தி நாலு பொருட்கள் அடங்கிய தொகுப்பு தராங்க. ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக என்னென்னலாம், அதாவது சிறப்பு பொங்கல் தொகுப்பில் கொடுத்ததே தான் கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக இதில் என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா வரகு ஐநூறு கிராம், சாமை ஐநூறு கிராம், திணை ஐநூறு கிராம், ரவை ஐநூறு கிராம், அவல் இரநூத்தி ஐம்பது கிராம், ராகி மாவு ஐநூறு கிராம், கோதுமை மாவு ஐநூறு கிராம், ஜவ்வரிசி இரநூறு கிராம், வறுத்த சேமியா நூற்றி எழுபது கிராம், மல்லித்தூள் ஐம்பது கிராம், சாம்பார் தூள் ஐம்பது கிராம், மிளகாய் தூள் ஐம்பது கிராம், பெருங்காயத்தூள் இருபத்தைந்து கிராம் என முப்பத்தி நாலு பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு, அதாவது பெரும் பொங்கல் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. இதுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ இந்த தொகுப்பு அனைத்தும் வெளிச்சந்தையில் கிடைப்பதை விட குறைவான விலைக்கே விற்பனை செய்யப்படுகிறது. எனவே கூட்டுறவுத்துறையின் மூலம் கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை, பிரதம கூட்டுறவு பண்டகசாலை, கூட்டுறவு விற்பனை சங்கம், சுய சேவை பிரிவுகள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்கள் போன்ற அனைத்து விற்பனையாளர்கள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் தொகுப்பு விற்பனைக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடங்கி வச்சுட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன அந்தந்த இடத்துல, அதாவது விற்பனை சங்கங்களில் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது ரேஷன் கடை மூலமாகவும் இதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இனிப்பு பொங்கல் தொகுப்பில் நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தரமான பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் நம்ம சொன்ன மாதிரி தான் தரமான பொருட்கள் தான் எல்லாமே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே கூட்டுறவு அங்காடிகள் மூலம் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதாவது கூட்டுறவு சம்மந்தப்பட்ட அனைத்து விற்பனை நிலையங்கள்லையும் இது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ பெரும்பொங்கலில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இதில் மொத்தம் முப்பத்தி நாலு வகையான பொருட்கள் அடங்கிய தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த கூட்டுறவு பொங்கலில் கலந்துக்கலாம்.